அழகு தமிழ் வாழும் அறிவாலயம்,
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம்,
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம் நல் அறம்பொருள் தரும் இல்வ.
உடலோவியம்
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம், அறிவாலயம். உழவர் மனம் போலே, உழவர் மனம் போலே விளையும் நிலம் போலே, உழவர்
உழவர் மனம் போலே விளையும் நிலம் போலே,
உண்மையிலே மனிதன் தன்மையிலே வளரும்,
உண்மையிலே மனிதன் தன்மையிலே வளரும்.
உண்மையிலே மனிதன் தன்மையிலே வளரும். அழகு தமிழ் வாழும் அறிவாலயம், அறிவாலயம். அகர முதல் எழுத்தில் பிறப்போடு மக்கள் அரசியலை வகுக்கும் முறையோடு மிக மிக உயர்வான கருத்தோடு, மிக மிக உயர்வான கருத்தோடு மிக மேன்மையான வாழ்விக்கான உலகில் நேர்மையான வழியை கண்டு வளம் பெற, நேர்மையான வாழ்விக்கான உலகில் நேர்மையான வழியை கண்டு வளம் பெற அழகு தமிழ்
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம்
அறம்பொருள் தரும் இல்வ.
உடலோவியம்
அழகு தமிழ் வாழும் அறிவாலயம், அறிவாலயம், அறிவாலயம்.
அறிவாலயம் அறிவாலயம் ஆலயம் அறிவாலயம்.
நாரதர் தெரிவித்தபடி வேடருவம் அணிந்து வெள்ளிமலைச்சால வந்து விட்டோம். இந்த குறிஞ்சி நிலத்தின் நரவண முருகன், முருகனின் தந்தைய பரமன், பரமன் அணிந்திருப்பது அரவம், அரவத்தை கொடியாய் கொண்டவன துரியோதனன், துரியோதனன் அன்பன கருணன், கருணன் தந்தை ஆதிசேடன், ஆதிசேடன் நிமப்பதோ எனும் பிரபஞ்சம், அதை பிளந்து தும்சப்படுத்தியவன இலங்கேஸ்வரன், இலங்கேஸ்வரன் அளித்தவர் திருமால், திருமாலின் மார்பில் இடம்பெற்றக்கூடிய மகாலட்சுமி. அப்படி லட்சுமி கடாட்சம் பொருந்தியதோ இந்த குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தின் சிறப்பு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் மலர்வது வழக்கம். இப்பொழுது நான் இந்த வனத்திற்கு வந்திருக்கிற பொழுது குறிஞ்சி மலராடம் வந்திருக்கிறது என்றால் ஒவ்வொன்றும் எனக்காக வந்திருக்கலாமோ, ஒவ்வொன்றும் நமக்காக வந்திருக்கலாமோ என்று இந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த விழாவினை மிக சீரோடும் சிறப்புடன் நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்டகப்படித்தாரர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியினுடைய அமைப்பாளரும் பொறுப்பாளருமாகிய அருமை அண்ணன் எங்களது காரைக்குடி சினாட சங்கத்தின் ஒரு அங்கமாகிய அருமை அண்ணன் களத்தூரை சேர்ந்த சண்முகம் அண்ணன் அவர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு மிக மிக அருமையான முறையிலே ஒளிபெருக்கி வைத்திருக்கூடிய நண்பர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு எங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் அரங்கத்திற்கு அழைப்பித்தமைக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு கலைப்பணி துவங்குகின்ற நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்ந்தது எனக்காக, அன்னை மடியை விரித்தாள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. தவழும் நிலவா தங்கரதோ, தாரகை பதித்த மணிமகுடம்,
தவழும் நிலவா தங்கரதோ, தாரகை பதித்த மணிமகுடம்,
உயிர்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது நமது அரசாங்கம்,
உயிர்கள் பாடும் கலைக்கூடம்
கொண்டது நமது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
உலகம் எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தமக்குள் வைத்திருக்கும்
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம்.
அன்னை மனமே என் கோவில்,
அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம்
பிறந்தது எனக்காக, எனக்காக எனக்காக.
ஓடும் நதிகளும் எனக்கா, மலர்கள் மலர்ந்தது அன்னை மடியை விரித்தாள் எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
ஓ லலலா லாலலா லலலா லாலலா லலலா லாலலா.
பாட்டு முடிஞ்சாலும் குதிரையை நிப்பாட்ட முடியலையே, மழை பெஞ்சு தூவானம் வருது மாதிரி இல்லாம.
கடிவாளம் இல்லை.
பதுமா ஜனத்தருடைய ஜனகாதி மணிவரும் மன்னக சமயவரதும் வாராண்ட மாந்தாது மடுவரி சென்றின பகலவன் காமதேனு மதிவேவும் அர்க்கண்டனும் அருள் செயலும் ஆள்கொண்ட முசுகுந்தனும் வாய்மைபெரு தென்னவனும் சேரவதி சோழனும் மாசில்லாத துர்வாசனும் கவிகிதவ தேவடி கருதிவர் அடிமணியே அதரம் ஒரு பவளவாய் பணிவேசம் மங்கையெடுத்து ஆழம் சுருக்கிறார்கள். அப்பேற்பட்ட வடமாக இருக்கலாமா? இந்த இடத்தை பார்க்கிற பொழுது அழகான இடமாக இருக்கின்றது. இந்த இடமே அழகான இடமாக இருந்தால் இந்த இடத்தில் வசிக்கிற மக்கள் எப்படியெல்லாம் இருப்பார்கள் என்று இந்த இடத்தை பற்றி வர்ணிப்பதா அல்லது இந்த இடத்தில் வசிக்கிற மக்களை பற்றி வர்ணிப்பதா? இதைத்தான் சொல்வார்கள். கடலென்ற புவி மீது அலைகின்ற கொண்டு கடவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுத சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடனென்ற கும்பிற்கு உடனென்று தேடி ஓயா இரவு பகலும் இப்படி உண்டு உண்டு உறங்குவதை கண்டதுகளால் ஒரு பையன் அடைந்து நினைத்தடப்பட்ட விடுகரையில் வந்த வாசங்கள் என்னும் தாய் என்னும் செய் என்னும் நீ என்னும் நான் என்னும் தமையனை வனமாய் இடனின்று கடனின்று ஏனெனு கெடாதிருப்பது உனக்களாக ஈசனே சிவகாமி நேசனே இறை என்ற தெளிவான் நடராஜனே என்று சொன்னால் இந்த இடத்திற்கு மட்டும்தான் மிகையாக. அப்பேற்பட்ட இடமாக இருந்தாலும் இந்த இடத்துடைய பெருமையை சொன்னால் எப்படியெல்லாம் இருக்கலாம் என்பதற்காக கல்லால் இதை அமைத்து கடன் சத்தார்கள் அமைத்து கணக்கெல்லாம் பொய் கணக்கு காரணமாய் ஆக்கமைத்து நல்ல உள்ள வைத்து கண்ண கோள்கை அமைத்து நல்லவர் என்று சிலரை உலகம் நடமாட விட்டதடா. காதலுக்கு நாடு கண்கள் கல்வனுக்கு ரெண்டு கண்கள், காதலுக்கு நாலு கண்கள் கல்வனுக்கு ரெண்டு கண்கள், காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை,
காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை.
காதலுக்கு நாலு கண்கள். நீதியின் முறையினராம் இடை மாறி திரிபவர்கள்.
நீதியின் முறையினரா நிலை மாறி திரிபவர்கள் பாதையில் நடப்பதில்லை, பரமனையும் மதிப்பதில்லை.
பாதையில் நடப்பதில்லை, பரமனையும் மதிப்பதில்லை.
பாதகம் கொஞ்சமில்லை, பண்புமில்லை, முறையுமில்லை.
பாதகம் கொஞ்சமில்லை, பண்புமில்லை, முறையுமில்லை.
கண்மூடி வாழ்ந்தறிது கடைசி வரை உணர்வதில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்
கல்வனுக்கு ரெண்டு கண்கள்,
காமுகனின் உருவத்திலே.
கண்ணுமில்லை காதுமில்லை காமுகரின் உருவத்திலே. கண்ணுமில்லை காதுமில்லை காதலுக்கு நாலு கண்கள். வேதம் இல்லை என்பார் வேதாந்தம் பேசிடுவார். வேதம் இல்லை என்பார் வேதாந்தம் பேசிடுவார். பெற்றவனை தாய் என்பார், மற்றவரை சேய் என்பார்.
பெற்றவரை தாய் என்பார், மற்றவரை சேய் என்பார்.
காதல் அறம் என்பார், கற்பின் விலை என்னவென்பார்.
காதலரம் என்பார், கற்பின் விலை என்னவென்பார்.
காதல் அறம் என்பார், கற்பின் விலை என்னவென்பார். கண்மூடி வாழ்ந்தறிது கடைசி வரை உணர்வதில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்
கல்வனுக்கு ரெண்டு கண்கள்,
காமுகனின் உருவத்திலே.
கண்ணுமில்லை காதுமில்லை காமுகரின் உருவத்திலே. கண்ணுமில்லை காதுமில்லை காதலுக்கு நாலு கண்கள்.
கண்கள்.
மல்லிகை வெண்ணங்க வண்டுத வன்கருப்பு வெள்ளி கனகிறது வைகருப்ப முல்லை மலர் மென்மாலை தோழ செய்ய வெள்ள நடந்ததை பொன்மாலை அந்திப்பொழுது கண்டார். ஏன்னா உலகத்துல மனிதனால ஜெயிக்கவே முடியாத விஷயம் ஒன்னே ஒண்ணுதான்.
ஆமா.
அது என்னன்னு தெரியுமா கண்ணா?
என்ன சொல்லுங்கண்ணே.
மனிதன் உலகத்துல எல்லாத்தையும் ஜெயிச்சிருவான், மனிதனால ஜெயிக்க முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது.
சொல்லுங்க. ஆமா ஆமா.
ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஜெயிக்க முடியாது.
அது எந்த விஷயம் என்னது?
வேற ஒண்ணுமில்ல, தூக்கம் தான்.
ஆமா ஆமா, ஃபுல்லா போயிட்டு சார்ஜ் போடணும் காலைல.
பாத்தியல்ல, வந்த உடனே கூட்டம் எப்படி இருந்துச்சு?
ஆமா பரவாயில்ல, நல்ல கூட்டமா இருந்தது.
இந்த கூட்டம் கொஞ்சம் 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 கொஞ்சமா குறையிறது காரணம் என்ன?
காரணம் அதுதான்.
அதுதான்.
ஆமா.
இது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அவசியம் என்ன?
ஆ ம் சொல்லுங்க.
உண்ண உணவு.
உணவு.
உணவு இல்லைன்னா உயிர் வாழ முடியுமா?
அது முடியாது.
அந்த உணவு கூட ஒரு நாள் பூரா இல்லைன்னா பேசாம தெரிஞ்சிருவேன்.
ஆ ஆமா.
சாயங்காலம் வருவேன், என்னடா கண்ணா ஒரு மாதிரியா வர்ற, என்ன வேண்டிய காலையில இருந்து சாப்பிடலன்னே ஒரு வேலை அப்படின்னு சாப்பிடலைன்னா கூட சும்மா தெரிஞ்சிருவேன்.
ஆ என்னண்ணே சாப்பிடல, திரு ஒரு மாதிரியா இருக்கு. ஆ ஆமா.
இந்த தூக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வேற மாற்று ஏற்பாடே இல்லை.
ம் அதான் உண்மை.
தூக்கம் வந்தா பேசிக்கிட்டு இருக்க முடியும்.
ஆத்தாடி.
என்னடா நேற்று ஏம்பல் நாடகத்துக்கு போயிட்டு இருந்தேன், தூக்கம் பாருங்க.
ஆ ஆமா, ஒண்ணும் பண்ற மாதிரி இல்லை.
இது வந்து மனிதருக்கு மட்டும் கிடையாது, உயிர் ஜீவன் எல்லாத்துக்குமே உண்டு.
ஆ ஆமா ஆமா.
அதே அகங்காரத்தை உள்ளடக்கி ஐம்பொனடி சுட்டரித்து தூங்காமல் தூங்கி சுகப்படுவது எக்காலம் இருக்கேன்.
ம்
பத்தி இல்ல, தூங்குறதுனால மனிதனுக்கு என்ன நன்மை என்ன தீமை அப்படிங்கிறத நம்ம பாட்டுக்கோட்டை என்று சொல்லக்கூடிய பட்டுக்கோட்டை பாட்டில் போட்டிருக்காரு.
ம் ம் ஆ
எந்த நேரத்துல மனிதன் தூங்கினா எதை பெறலாம், எந்த நேரத்துல தூங்கினா எதை இழந்துருவேன் அப்படிங்கிறத பாட்டில் போட்டிருக்காரு.
ஆமா, இழந்துருவாங்க.
சார் காட்டுவோமா?
தூங்காதே தம்பி தூங்காதே,
தூங்காதே தம்பி தூங்காதே.
தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பினி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே. ஏன்னா பொழுது விடிஞ்சிருச்சு, இனிமேல் தூங்க கூடாது, அதுக்காகத்தான். நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும்.
பல சரித்திர கதை சொல்லும் சிறை கதவும்.
சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சத்திரம் தான் உனக்கு இடம் கொடுக்கும். தூங்கா
தூங்காதே தம்பி தூங்காதே.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
அல்லும் பகலும் வெறும் கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார்.
இல்லை என்று அலட்டி கொண்டார்.
பிடித்து கொண்டோர் எல்லாம் பிழைத்துக் கொண்டார். பிடித்துக் கொண்டோர் எல்லாம் பிழைத்துக் கொண்டார். முன்னோர் புரட்டை விட்டோர் எல்லாம் போட்டு விட்டார்.
தூங்காதே தம்பி தூங்காதே.
போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தார்.
படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான்.
போர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான். உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான்.
உயர் கல்வியில் தூங்கியவன் கல்வி இழந்தான்.
கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான். சொந்த கடமையில் தூங்கியவன் புகழ் இழந்தான். பொறுப்புள்ள மனிதனின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா.
தூங்காதே பாப்பா தூங்காதே.
சோம்பினி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்கா, தம்பி தூங்கா, தம்பி தூ, தம்பி தூங்காதே. இந்த தூங்கும் போது மனிதனுக்கு ஒரு சத்தம் ஒன்று வரும்.
படுக்க முடியாத பக்கத்துல.
எல்லாம் நம்ம கதையெல்லாம் எல்லை மீறின கதையா இருக்கு.
பக்கத்துல படுத்திருக்கேன்னு சொல்லுவேன். ராத்திரி பூரா இவன் வந்து பக்கத்துல படுத்துக்கிட்டு கொரட்டை விட்டா தூங்க விடலை நீ அப்படின்னா யாருமே ஒத்துக்கிற மாட்டேன்.
ஆமா, ஏய் நான் குரட்ட விட்டேனா?
நானா கொரட்டை எங்க வீட்டிலே சொல்லுவாங்க, நான் கொரட்டை விட மாட்டேன் திருப்பி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆளப்பாரு.
மனிதன் வந்து நல்லா அயர்ந்து நித்திரையில இருக்கும் பொழுது அது எல்லா மனிதனுக்கும் அவசியம் வரும். அதை பாத்தியலா எந்த நேரத்துல தூங்கினா எதை இழந்துருவான்னு சொல்லிட்டு, இப்ப சண்டைக்கு போற இடத்துல போய் தூங்கினா எதை இழந்துருவானா?
அம்மா
வெற்றி இழந்துருவானா? ஜெயிக்க முடியுமா?
முடியாது.
இப்ப கல்விக்கூடம்னு சொல்லக்கூடிய ஆகம பாடசாலைன்னு அந்த காலத்துல வச்சிருக்காங்க.
சரி,
அது மாதிரி இந்த கல்விக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல போய் படுத்து தூங்கினா படிக்க முடியுமா?
அது எப்படி கல்வி பெறலாம்?
அதே நேரத்துல கடையில தூங்குறவர் எதை இழந்துருவாரா?
காசெல்லாம் இழந்துருவார்ல.
முதல்ல இழந்துருவாரா?
அம்மா முதல்ல இழந்துருவார்.
அங்கே உட்காந்துக்கிட்டு தூங்கினா வியாபாரம் பார்க்க முடியுமா?
அது எப்படி?
அது மட்டும் கிடையாது. கடைசியா பாத்தியலா மனிதன் வந்து கடைசி நேரத்துல கூட வர்றது புகழும் பலியும் தான், வேற எதுவுமே கூட வராது.
என்னங்க?
அதான் உண்மையா. இந்த புகழும் பலியும் கூட வருது இல்ல. கடைசியில ஒரு மனிதனுக்கு என்ன பொறுப்போ அந்த பொறுப்பை பார்க்காம உறங்கிட்டான்னா கடமையில் தூங்கியவன் புகழில் தானா.
சரி, ஆமா,
அப்ப மனிதன் வந்து தூங்குறதுனால என்ன நன்மை இருக்கு? தூங்குற என்ப தீமை இருக்கு. அதே மல்லிகை வெஞ்சங்க வண்டுத வன்கருப்பு வில்லி கடைகர்ந்த வைகரப்ப முல்லை மலர் மென்மாலை தோழச்சி வெள்ள நடந்தது பொன்மாலை அந்திப்பொழுது என்றால் அந்திப்பொழுது அந்த நேரத்தில் ஒருவன் பருவத்தை காட்டி அழைப்பாளா அல்லது உருவத்தை காட்டி அழைப்பாளா? பருவத்தை காட்டி அழைத்தால் கண்களுக்கு கவர்ச்சியாக இருக்கலாம், உருவத்தை காட்டி அழைத்தால் மனதிற்கு கவர்ச்சியாக இருக்கலாம். பருவமும் உருவமும் ஒன்னா இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் பாக்க. இப்ப அழகா ஒரு ஒரு விஷயம் வந்து அழகா இருந்தா, இப்ப நல்லா ஒரு பெண்ணை நடந்து வந்தா என்ன சொல்லுவான்?
அழகா இருந்தா ஆமா
நல்லா பாத்தியாடா நடைய பாத்தியா, சும்மா அண்ணன் நடந்தாரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா ஆமா சொல்லுவோம்ல.
நல்லா பாடுனா அடடா பாத்தியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சின்ன குழந்தையா இருந்து சின்ன பிள்ளையா இருந்தாலும் குயில் மாதிரி குயில் விட்டாராடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
அம்மா அம்மா எவ்வளவு லட்சணமா அருமையா படிச்சு. அம்மா
நல்லா பேசுனா பாத்தியா பேச்ச பாத்தியா இன்னைக்கு பொழுது அப்படியே கிளி மாதிரி இல்ல பேச்சு வந்து இன்னைக்கு பொழுதைக்கு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போருக்கு.
மணி மாதிரி பேசுறாப்ல. ஆமா ஆமா,
அது மாதிரி சொல்லுவாங்கல்ல. நல்லா அழகா ஆடுனா
ஆஹா,
மயில் மாதிரி ஆடுனாயா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
அம்மா
அப்ப எல்லாம் வந்து யாருக்கிட்ட அடங்கியிருக்கான்?
மனிதர்கள்.
மனிதனுக்கு மட்டும் இல்ல. இன்னைக்கு வள்ளியா வந்திருக்காங்கல்ல, சின்ன பிள்ளையா இருந்தாலும் பாட்டுக்கு பாட்டு, பேச்சுக்கு பேச்சு, நாட்டியத்துக்கு நாட்டியம்.
ஆமா ஆமா, அனைத்து அம்சமும் பொருந்திருக்கிறது.
ஆமா, அப்படி இருக்கணும் இல்லையா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மல்லிகை வெண்டங்க வண்டது வன்கருப்பு வெள்ளி கிடக்கிறது மெய்யற்ப உள்ள மலர் மின்மாலை தோலக்க வெள்ள நடந்ததை பொன்மாலை அந்திப்பொழுது கண்டால் அந்திப்பொழுதிலே பருவத்தை காட்டி அழைத்தால் உருவத்தை காட்டி அழைத்தால் பருவத்தை காட்டி அழைத்தால் கண்களுக்கு கவர்ச்சியாக இருக்கலாம், உருவத்தை காட்டி அழைத்தால் மனதிற்கு கவர்ச்சியாக இருக்கலாம். மல்லிகை பொன்னிமணி கிண்கிணி புலம்ப மின்னுமணி மேகல்களை சிலம்புடல் எழுப்ப சின்ன மலர் விட்டு சில சேடியர்கள் சூழ அன்னமன வல்லரன வாபடுத்தார் என்பதற்காக நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நலமாக வேண்டும்.
வேண்டும் வேண்டும். நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும். நான் பாடும் பாடல்
பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளந்தென்றல் படகாக ஆடும்.
தாளப்பூவில் காணும் புல்வண்ணோ, நாடு வாழும் தோகை பூங்கண்ணோ. தாளப்பூவில் காணும் புல்வண்ணோ, நாடு வாழும் தோகை பூங்கண்ணோ. எங்கே நான் உன்னை தேடட்டும், எங்கே
சிந்தாத முத்தங்கள் சிந்தே,
எங்கே நான் சென்று தேடட்டும் உன்னை.
சிந்தாத முத்தங்கள் சிந்தே,
அவள் எந்தன் மனமேடை தவழ்கின்ற பணிவாடை,
அவள் எந்த மனமேடை தவழ்கின்ற பணிவாடை.
நாடும் கொண்டாடும் கவிதை மகள், கவிதை மகள். நான் பாடும்
நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும், அதில் இளந்தென்றல் படகாக ஆடும்.
நாதத்தோடு கீதம் உண்டாக, தாளத்தோடு பாடல்களாக, நாதத்தோடு கீதம் உண்டாக, தாளத்தோடு பாடல்களாக வந்தாள் இவள் வந்தாள் வந்தாள் பாடும் என் தமிழுக்கு பெருமை.
ஓஹோ, வாராதிருந்தாலோ தனிமை,
வந்தாள் பாடும் என் தமிழுக்கு பெருமை.
வாராதிருந்தாலோ தனிமை,
நிழல் போடு உடலாட தடுமேனி எழுந்தாட,
நிழலோடு குழலாட தனிமேனி எழுந்தாட,
அழகே உன் முன்னமாட அமுதம் வரும் அமுதம் வரும். நான் பாடும்
பாடல் நலமாக வேண்டும், இசை வெள்ளம் நதியாக ஓடும்
அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும், அதில் இளநெஞ்சம் படகாக ஆடும்.
ஆடும்.
நாரதர் தெரிவித்தபடி வேடரோமணிந்து வெள்ளிமலை செல்ல வந்து விட்டோம். ஆனால் வள்ளியின் நிலைக்குணம் இதுவாகத்தான் இருக்கக்கூடும். ஆனால் இங்குதான் வழி இருக்கிறான் என்பதற்கான அறிகுறிகளை தன்பட வள்ளிய வள்ளி இருக்கின்றாளா?
சத்தத்தை பார்த்தீங்களா? சத்தம் சித்தப்போக்கு சிவப்போக்கு சத்தம் போட்டா செல்வாக்கு அப்படின்னு இருக்காங்க.
என்னென்ன பொருள் இருக்கு?
ஒரு விளக்கம் சொல்றேன். சித்தம் போக்கு சிவம் போக்கு சத்தம் போட்டா செல்வாக்கு அப்படின்னு இருக்காங்க. இந்த சத்தம் வந்து சத்தமா கேட்டாவே ஒருவேளை செல்வாக்க தேடி சத்தம் போடுறாங்களா, இல்ல செல்வாக்க இருக்கிறதுனால செல்வாக்கா இருக்கிறவருடைய சத்தமே வேற மாதிரி இருக்கும். என்ன பாத்தியா? அது மாதிரி சத்தத்துக்கு பல அர்த்தம் உண்டு. இப்ப வான வேடிக்கை சத்தம் கேக்குது, இது வந்து ஏம்பலுக்கு மட்டுமா கேட்கும்?
அது கேட்கிற
நெருங்கி ஒரு சுத்தி உள்ள ஊருக்கு பூரா கேட்கும். ஒரு சொல்ல போனா ஒரு 5-6 மைல் சுற்றளவுக்கு இந்த வான வேடிக்கை கேட்கும். இதை கேட்ட உடனே என்ன சொல்லுவாங்க? இந்த சத்தத்தை கேட்ட உடனே ஏம்பல்ல திருவிழா நடக்குது, முத்தையா சுவாமி கிளம்பிட்டாரு, பவனி வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தி உள்ளவங்க பூரா இந்த சத்தத்தை கேட்ட உடனே இந்த சத்தத்துல பலவிதம் உண்டு. எல்லா உயிரினங்களுக்கும் இல்லாத தனித்தன்மை மனிதன்ட்ட மட்டும் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு சொல்லுவோம், ஒரு பறவை வந்து ஒரு காகம் கரையுதுன்னு வச்சுக்க.
சரி,
காகம் சத்தம் போடுதுன்னா ஏதாவது காகம் வேற வேற மாதிரி கரையுதா?
ஒரே மாதிரிதான் காகம் கரையும்.
எல்லா காகமும் சத்தம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆமா ஆமா,
குயில் கூவுதே ஏதாவது வேற வேற மாதிரி கூவுதா?
பேதம் இருக்காது.
எல்லா குயிலும் ஒரே மாதிரி தான் கூவும்.
ஆமா,
இப்ப ஆடு கத்துதா எல்லா ஆடு ஒரே மாதிரி தான் இருக்கு சத்தம்.
அதுலயும்
அது செம்மறி ஆடு வெள்ளாடுங்கிறது இருக்கு அப்படின்னா வெள்ளாடு.
ஆமா அது ஆமா ஆமா, அது கொஞ்சம் வேறுபாடா இருக்கு.
அப்ப சத்தத்தை கேட்ட உடனே இது வந்து செம்மறி ஆடு வெள்ளாடா அப்படின்னு.
ஆமா ஆமா, அது வேறுபாடா இருக்கு.
அப்ப இந்த சத்தம் எல்லா உயிரினத்துக்கும் சத்தம் ஒரே மாதிரி இருக்குல்ல, மனிதனுக்கு மட்டும் ஒவ்வொரு மனிதனுக்கு சத்தம் ஒவ்வொரு விதமா இருக்கு.
ஆமா
காரணம் என்ன?
ஆமா, யாருப்பா அது? ஆட்டூர் என்ன தெரியுது.
சத்தத்தை கேட்ட உடனே இப்ப முன்ன பின்ன கேட்டிருந்தா தான் இது ஏன் சத்தம்னு உன்னால சொல்ல முடியும்.
ஆமா ஆமா
இந்த சத்தத்தை முன்ன பின்ன கேட்கலன்னு வச்சுக்க, ஏப்பா யார் அது அப்படின்னா தெரியல அப்படின்னு தான் சொல்லுவான்.
ஆமா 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 ஆமா,
அப்ப ஆடலும் சுயின்ற அழகாக்க பண்பாடு கண்டாலே பெண்பாவாய். இவ யாரா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யாரா இருக்கும் ஒரு வேலை?
இந்த சத்தத்துக்கு இந்த நாடகத்தில் நடந்த சங்கரா சுவாமி இருக்காரு, சாதாரண ஆள் கிடையாது, மாபெரும் மேதை. அப்பேற்பட்ட மாமேதை இந்த ஆடலும் சோங்கிற சத்தத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு.
இப்படி லைட்டா காட்டுங்க.
லேசா காட்டுவோமா? இந்த சத்தத்துக்கு என்ன விளக்கம் இருக்கு அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, லேசா காட்டுவோமே. யாரோ இவள் யாரோ தெரியே. ஏப்பா உனக்கு தெரியுமா? யாரோ இவள் யாரோ, யாரோ இவள் யாரோ தெரியே, அழகிய மதிமுகரது யாரோ இவள் யாரோ தெரியே, யாரோ இவள் யாரோ தெரியே, அழகிய மதிமுகரது யாரோ இவள் யாரோ தெரியே.